திருச்செந்தூர் கோயில் குடமுழுக்கு தமிழிலும் நடத்தப்படும் என்று தமிழ தமிழக அரசு தரப்பில் பதில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் மாரிச்சாமி. மாரிச்சாமி, வணக்கம். இந்த வழக்கு தொடர்பான தகவல் என்ன?
திருச்செந்தூர் முருகன் கோவிலில் ஜூலை ஏழாம் தேதி குடமுழுக்கு விழா, கும்பாபிஷேக விழா நடைபெற இருக்கிறது. இந்த கும்பாபிஷேக விழாவை தமிழ் மொழியில் நடத்த உத்தரவிட வேண்டும் என மெட்ராஸ் உயர் நீதிமன்ற மதுரை அமர்வில் தூத்துக்குடியைச் சேர்ந்த வியனரசு என்பவர் ஒரு மனுவை தாக்கல் செய்கிறார். அந்த மனுவிற்கு யாகசாலையில் மந்திரம் ஓதுவது தொடங்கி திருமுறை பாடுவது, திருப்புகழ் பாடுவது, அறுபத்தி நாலு ஓதுவார்கள் பூஜை செய்வது என அனைத்து நிகழ்வுகளும் தமிழிலும் நடைபெற ஒரு இருக்கிறது என அரசு தரப்பில் மெட்ராஸ் உயர் நீதிமன்ற மதுரை அமர்வில் அரசு தரப்பு வழக்கறிஞர் தகவல் தெரிவித்திருக்கிறார். அதுபோக அரசு தரப்பு தகவலை அறிக்கையாக தாக்கல் செய்ய மெட்ராஸ் உயர் நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இந்த வழக்கின் பின்னணி பார்த்தோமானால் வியனரசு என்பவர் வியனரசு என்பவர் தாக்கல் செய்த மனுவில் திருச்செந்தூர் கோவிலுக்கு ஜூலை ஏழாம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. தமிழ் கடவுளான முருக கோவிலின் குடமுழுக்கை தமிழ் மொழியில் நடத்த வேண்டும், அதிகாரிகளிடம் மனு கொடுத்தும் எந்த பதிலும் இல்லை என கேட்டிருந்தார். இந்த வழக்கானது நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம் மரியகிளாட் அமர்வில் வந்தபோது தமிழ்நாடு அரசின் கூடுதல் தலைமை வழக்கறிஞர் வீரா கதிரவன் ஆஜராகி கோவில் குடமுழுக்கு நிகழ்வுகள் தமிழில் நடத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது தெரிவித்தார். கோவில் தரப்பில் யாகசாலைகள் மந்திரமோதுவது தொடங்கி அனைத்து நிகழ்வுகளும் தமிழிலும் நடைபெற இருக்கிறது என கூறினார். அதையடுத்து நீதிபதிகள் இந்த தகவலை அறிக்கையாக தாக்கல் செய்யுங்கள் என கூறி, அதுபோக இது தொடர்பாக நிலுவையில் உள்ள வழக்குகளோடு சேர்த்து இந்த வழக்குகளையும் பட்டியலிட உத்தரவிட்டு வழக்கை ஒத்திவைத்திருக்கிறார்கள்.